பாஜக கூட்டணி குறித்து அமித்ஷா சொல்வதுதான் வேதவாக்கு என்ற எல். முருகனின் கருத்திற்கு அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே.பி. முனுசாமி மறுப்பு தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அதிமுகவை பொறுத்தவரை கட்சி கொள்கை மற்றும் மக்களின் தீர்ப்பே தங்களுக்கு வேதவாக்கு எனவும், பாஜக அதிமுக கூட்டணியில் பல்வேறு கருத்துக்கள் வரலாம், அதற்கெல்லாம் தற்போது பதில் சொல்லும் சூழ்நிலை வரவில்லை எனவும் தெரிவித்தார். மேலும் அதிமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்ற EPS-இன் கருத்தை நோக்கி தங்களது பயணம் தொடரும் என திட்டவட்டமாக கூறினார்.
எங்களை பொறுத்தவரையில் எங்கள் கட்சி கொள்கை, அதே நேரத்தில் மக்கள் தீர்ப்பு, இதை ரெண்டையும் தான் நாங்கள் வேதவாக்காக நினைக்கிறோம். கட்சி கூட்டணி என்பது வேறு, தேர்தல் முடிந்த பின்பு ஆட்சி அமைப்பது என்பது வேறு. இன்று தமிழகத்தை பொறுத்தவரையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையில் கூட்டணி சேர்ந்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. அதை பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் நேரடியாக வந்து சென்னையிலே சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். இடையிலே பல்வேறு கருத்துக்கள் வரலாம். அந்த கருத்துக்களுக்கெல்லாம் பதில் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய சூழல் இப்பொழுது இல்லை. எங்களுக்கு முடிவாக எங்களுடைய பொதுச் செயலாளர் சொல்கின்ற கருத்து தான் எங்களுக்கு வேதவாக்கு. எங்களுடைய பொதுச் செயலாளர் தனிப்பெரும்பான்மையுடன் நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலே அமர்வோம் என்று சொல்லியிருக்கிறார். அதை நோக்கி எங்களுடைய பயணம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாட்டிலேயே சுகாதாரத்துறையில் தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக இருப்பதாக ஆளுநர் RN Ravi புகழாரம் சூட்டியுள்ளார். ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற மருத்துவர் தின விழாவில் சிறப்பாக சேவை செய்த மருத்துவர்களுக்கு RN Ravi விருதுகளை வழங்கி கௌரவித்தார். தொடர்ந்து கொரோனா தொற்றின் போது உயிரை இழந்த மருத்துவர்களை குறிப்பிட்டு பேசிய அவர், மருத்துவர்களை எப்படி நடத்த வேண்டும் என்பதை பள்ளி பாடத்தில் இணைத்து அவை சமூகத்தில் விதைக்கப்பட வேண்டும் என கூறினார். மேலும் தமிழ்நாட்டின் சுகாதாரத்துறையை பார்த்து மற்ற மாநிலங்கள் கற்றுக்கொள்ள வேண்டுமென கூறிய ஆளுநர் RN Ravi, தமிழகத்தில் தொழில் தர்மத்துடன் சிகிச்சை கிடைப்பதால்தான் வெளி மாநிலங்களில் இருந்தும் மக்கள் வருவதாக பெருமிதம் தெரிவித்தார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.